அத்தியாயம் பதினான்கு. பேங்க் வேலையில் பிஸியாக இருந்த நிலாவை தேவா போனில் அழைத்தான். என்ன விஷயம் தேவா? அக்கா, எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அண்ணங்கிட்ட சொல்ல பயமா இருக்கு. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உங்களை பார்க்க பேங்க்குக்கு வரட்டுமா? சரி, அஞ்சு மணிக்கு மேல ஆறு மணிக்குள்ள வாங்க என்றவள் யோசனையுடன் போனை வைத்தாள். அவருக்கு தெரியாம இவன் நம்ம கிட்ட என்ன பேச போறான் என்று யோசித்தவள், சரி எதுவா இருந்தாலும் வந்து சொன்னதுக்கு அப்புறம் பார்ப்போம் என்று அதை ஒதுக்கி வைத்துவிட்டு வேலையில் ஆழ்ந்தாள். சரியாக ஐந்தரை மணிக்கு பேங்குக்கு வந்த தேவாவை, வாங்க உட்காருங்க, டீ குடிக்கிறீங்களா என்று மரியாதை நிமித்தம் கேட்டுவிட்டு ஆபீஸ் பாய் அழைத்து இருவருக்கும் டீ வாங்கி வர சொன்னாள். ஆபீஸ் பாய் சென்றதும், அப்படி என்ன விஷயம்? உங்க சாருக்கு தெரியாம எதுனாலும் நான் அவர்கிட்ட சொல்லிடுவேன். நீங்க அவர்கிட்ட இந்த விஷயத்த பக்குவமா எடுத்து சொல்லணும். அதுக்கு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் என்ற பீடிகையுடன் ஆரம்பித்தான். இன்னைக்கு காலையில வினிதாவை நான் தான் கூட்டிட்டு வந்து விட்டேன். உங்களுக்கு அது தெரியுமா? நீங்க கூட்டிட்டு வந்தீங்களா? எனக்கு அது தெரியாதே என்று ஆச்சரியத்துடன் சொன்னவளிடம், ஆனா உங்க அத்தைக்கு தெரியும், சொல்லுங்க என்பது மாதிரி நிலா மௌனமாய் அமர்ந்திருக்க அவன் தொடர்ந்தான். உங்க அத்தை கிட்ட நான் உங்களை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்ததா சொல்லியிருக்கேன். ஆனா அது உண்மை கிடையாது. நான் இன்னைக்கு காலையில நம்ம கிட்ட ரிப்பேருக்கு வந்த ஒரு காரை எடுத்துட்டு ஊருக்கு வெளியில இருக்கிற என்னோட தோப்புக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப எங்க தோப்பு வர்றதுக்கு முன்னாடியே ரோட்ல இவங்களும் இன்னொரு ஆளும் நின்று சண்டை போட்டுட்டு இருந்தது தற்செயலா பார்த்தேன். இவங்கன்னதும் இறங்கி என்னன்னு கேட்கலாம்னு பக்கத்துல போனேன். அவன் தொடர்ந்தான். பக்கத்துல போனா அது அருண்குமார். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா வினிதா அழுதுட்டு இருந்தாங்க. நான் கேட்டதுக்கு அவர் தான் நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், எங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை அப்படின்னு சொன்னாரு. இவங்க பதிலே சொல்லல. மனசு கேட்காம நான் தான் அவங்க கிட்ட சரி வாங்க நானே கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல விட்டுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். வரும்போது கார்ல அவங்க அழுதுட்டே வந்தாங்க. நீங்க என்ன விஷயம்னு கொஞ்சம் விசாரிங்க, இதை அண்ணங்கிட்ட சொல்ல தயக்கமா இருந்தது, நீங்க பார்த்து பக்குவமா சொல்லிடுங்க, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் கொடுத்த டீயையும் ஒரே மூச்சில் குடித்துவிட்டு கிளம்பினான். அதற்கப்புறம் அவளுக்கு வேலையே ஓடவில்லை. பர்மிஷன் கேட்டு சீக்கிரமே வீட்டுக்கு கிளம்பியவள் போனதும் வினிதாவின் அறைக்கு சென்றாள். இவள் சென்றதும் கண்களை துடைத்து கொண்டு இயல்பாயிருப்பது போல் நடித்தவளை பார்த்தும் கண்டு கொள்ளாதது போல, என்ன வினி, எங்க கல்யாண நாளுக்கு வாழ்த்து சொல்ல வந்துட்டு காய்ச்சல்ல படுத்துட்ட, திடீர்னு என்ன காய்ச்சல்?
மதனி கேட்டதும் பதில் சொல்ல முடியாமல் விழித்தாள். சரி அதை விடு, காய்ச்சல்னா என்ன, எங்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடாதா? அதற்கும் வினி மௌனம் காக்கவே சரி அவளா சொல்லட்டும் என்று நினைத்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். இரண்டு நாட்களில் காய்ச்சல் சரியாகி விட்டது. யாரிடமும் அவள் சரியாக பேசவும் இல்லை, சரியாக சாப்பிடவும் இல்லை. மறுநாள் காலையில் வாக்கிங் போய்விட்டு வந்த நந்தகுமார் கடும் கோபத்துடன், ஏம்மா வினிதா எங்க? ஏண்டா அவகிட்ட ஒன்னு கேட்கணும் என்றவன் அவளுடைய அறைக்குள் நுழைந்து, ஏ வினி, என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னை படிக்க அனுப்புனா காதலிக்க அனுப்புனா என்று கத்த பயந்து நடுங்கிக் கொண்டே அவள் அண்ணனை பார்த்தாள். அதற்குள் சத்தம் கேட்டு நிலாவும் பூரணியும் அறைக்குள் வர, ஏன் சத்தம் போடுறீங்க? எதுவா இருந்தாலும் மெல்ல பேசுங்க, நம்ம வீட்டு விஷயம் வெளியில நாலு பேருக்கு தெரியணுமா என்று நிலா சொல்ல, இவ செஞ்ச காரியத்துக்கு சத்தம் போடாம வேற என்ன செய்ய? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க. வாக்கிங் போயிட்டு வர வழியில அருண்குமாரை பார்த்தேன். அதுக்கு என்ன? அவ என்னமோ நானும் உன் தங்கச்சியும் கொஞ்ச நாளா காதலிக்கிறோம், வேணும்னா உன் தங்கச்சிக்கிட்டேயே போய் கேட்டுப்பாரு, அவ ஆமான்னு தான் சொல்லுவா, உனக்கு ஓகேனா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிச்சான். எனக்கு புரியல, கோபம்தான் வந்தது. எனக்கு தெரிஞ்சு அவன் ஒரு பணக்கார கிறிஸ்டியன் பொண்ணைத்தான் காதலிச்சான். அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணாம கல்யாண மண்டபத்தை விட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போனான். இப்ப திடீர்னு உன் தங்கச்சி என்ன காதலிக்கிறா அப்படிங்கிறான். என்னதான் நடக்குது? நான் இவளை நீ சொன்னேன்னு தானே சென்னைக்கு படிக்க அனுப்பி வச்சேன், இல்லைன்னா உள்ளூர்லயே படின்னு சொல்லியிருப்பேன். இவதான் இதுதான் படிப்பு, இவ படிக்கிற லட்சணமா, இதெல்லாம் நீ கவனிக்க மாட்டியா என்று அவளிடம் பாய்ந்தான். பூரணியும் நிலாவும் என்ன என்பது போல் வினிதாவை பார்க்க அவள் பதில் சொல்லாமல் அழுது கொண்டிருந்தாள். ஏய் பதில் சொல்லுடி, அண்ணன் கேட்டுட்டே இருக்கான்ல என்று பூரணி திட்ட, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியில இருங்க, நான் என்னன்னு கேட்டு சொல்றேன் என்று அவர்கள் இருவரையும் வலுக்கட்டாயமாக வெளியே அனுப்பினாள். கதவை அடைத்துவிட்டு நாத்தனாரிடம் வந்தவள், வினிதா என்ன நடந்திருந்தாலும் தைரியமா சொல்லு, சரி பண்ண முடியாதது எதுவும் இல்லை. அருண்குமார் சொல்றது உண்மையா? எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை எப்போ எங்க பார்த்த? மதனி, அவன் சொல்றது எல்லாமே பொய். அப்புறம் உங்க அண்ணன் கிட்ட அதை சொல்ல வேண்டியது தானே? சொல்லிடலாம் மதனி, ஆனா உண்மையிலே நடந்ததை சொன்னா அம்மா என்னை கொன்னு போட்டுரும். அண்ணன் அருண்குமாரை விட்டுட்டு ஜெயிலுக்கு போயிடும், அதுக்கு பயமா இருக்கு என்று சொல்லி அழுதாள். வினி அழாம சொல்லு, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் என்று தைரியம் சொல்லவும் நடந்ததை அப்படியே ஒப்பித்தாள். மதனி, நான் கண்ணு முழிச்சு பாக்குறேன், அந்த நாய் அந்த நாய் என்னை மோசம் பண்ணியிருந்தான். ஏண்டா இப்படி பண்ணுன அப்படின்னு நான் கேட்டதுக்கு, ஆமா உங்க அண்ணன் எனக்கு நிச்சயம் பண்ண பொண்ண பேங்க் வேலையில இருக்குன்னு கட்டிக்கிட்டான், இப்ப வசதியா இருக்கான், அப்ப எனக்கு வசதி வாய்ப்பு வேணும்ல, இப்போ உன்னை கல்யாணம் பண்ணுனேன்னு வை, நான் கேக்குறதெல்லாம் உங்க அண்ணன் கொடுத்து தானே ஆகணும், அதுக்குத்தான் நேரடியா கேட்டா உங்க அண்ணன் சம்மதிக்க மாட்டான். இப்ப நீ என்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண முடியும், என்னத்தானே கல்யாணம் பண்ணணும். இப்படி ஒரு கட்டாயத்தை உருவாக்கினா உங்க அண்ணனால என்கிட்ட இருந்து தப்ப முடியாது. இனி தாண்டி இருக்கு அவனுக்கு, அவனுக்கு வர்ற சம்பாத்தியத்தை எல்லாம் எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னான். மதனி, அவன் என்னை சீரழிச்சிட்டானேன்னு அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடாதீங்க. அவன் என்னை பணம் கேட்டு கொடுமைப்படுத்தி கொன்னுடுவான். எனக்கு பயமா இருக்கு. நான் செய்த ஒரே தப்பு, எனக்கு இவனாலதான் உங்க கல்யாணம் நின்னு போச்சுன்னு தெரியாம அண்ணனோட ஃப்ரெண்டு தானேன்னு நம்பி அவன் கார்ல ஏறினதுதான். எனக்கு கல்யாணமே வேண்டாம் மதனி, ரொம்ப பயமா இருக்கு. வெளியில தெரிஞ்சா நம்ம குடும்பத்தை எல்லாரும் கேவலமா பாப்பாங்களோன்னு நான் தற்கொலை பண்ணிக்கல, இல்லைன்னா நான் நேத்தே செத்திருப்பேன். இது வெளியில தெரியாம எப்படியாவது சமாளிக்கணும் மதனி என்று கதறியவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். மனம் கொதித்தது. என்ன ஒரு நெஞ்செழுத்தம்! தான் வசதியாக வாழணுங்கிறதுக்காக ஒரு பொண்ணை கெடுத்து அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க குடும்பத்தை கசக்கி பிழிஞ்சு அவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும்னு நினைச்சு செயல்படுத்திய அருண்குமாரை என்ன செய்தால் தேவலாம்? மனதுக்குள் ஆத்திரப்பட்டவள் வினிதா சொன்னது போல் இதை வெளியில் தெரியாமல் சமாளிப்பதுதான் புத்திசாலித்தனம் என்பதை உணர்ந்தாள். இந்தா பாரு வினி, இந்த விஷயம் உன்னையும் என்னையும் தவிர யாருக்கும் தெரியாது. நீ சொல்லவும் கூடாது. நானா என்னைக்கு உங்க அண்ணன் கிட்ட சொல்லணுமா அன்னைக்கு சொல்லிக்கிறேன். எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடு. என்ன சத்தியம் மதனி? எக்காரணம் கொண்டும் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன். படிப்பை தவிர வேற எந்த சிந்தனையும் செய்ய மாட்டேன். இன்னும் ரெண்டு வருஷத்துல நீ ஆடிட்டர் படிப்பை முடிச்சிருக்கணும். முடியுமா? நிச்சயமா மதனி, எனக்கும் அதை தவிர வேற என்ன இல்லை. ஆனா இப்ப அம்மா அண்ணன் கிட்ட என்ன சொல்லி சமாளிப்பீங்க? அதை நான் பாத்துக்கிறேன். நான் சொல்றதுக்கு ஆமா சாமி மட்டும் போடு என்றவள் அவள் தலையை கோதி கொடுத்து கண்ணீரை துடைத்து நல்ல பிள்ளையா இருக்கணும் என்று கூறிவிட்டு கதவை திறந்தாள். இவள் வெளியில் சென்று, அந்த அருண்குமார் நேத்து இவ கூட பஸ்ல வந்திருக்கான், நல்லவ மாதிரி பேசி உங்க அண்ணன் வரலைன்னா நான் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி கார்ல ஏற சொல்லியிருக்கான். இவ மாட்டேன்னு சொன்னதும் உங்க அண்ணங்கிட்ட நான் இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோன்னு சொல்லுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டி இருக்கான். அந்த சமயம் தேவா அங்க வரவும் இவ அவங்க கூட வீட்டுக்கு வந்துட்டா. அவன் மிரட்டுனதை நினைச்சு பயந்துட்டு நம்ம கிட்ட ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறா. இவன் மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட முடியுமா? பேசாம போங்க, அவன் அடுத்து வந்து பேசினா பாத்துக்கலாம் என்று சொல்லி அவர்கள் இருவரையும் நம்ப வைத்தாள்.